வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் பேச போகிறது என்ன அப்படின்னா, integrated medicine அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு நிறைய விதமான மருந்துகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அலோபதி கேள்விப்பட்டிருப்பீங்க, சித்தா மருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆயுர்வேதா கேள்விப்பட்டிருப்போம், ஹோமியோபதி கேள்விப்பட்டிருப்போம், அது இல்லாமல் மற்ற இந்திய முறை மருத்துவம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இது என்னது, integrated medicine என்னது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான விளக்க உரை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம இப்போ பேச போகிறோம். இந்த இன்டகிரேட்டட் மெடிசனுக்கு தமிழ் வந்துட்டு ஒருங்கிணைந்த மருத்துவம் அல்லது பரிபூர்ண மருத்துவம் அப்படின்னு நம்ம நான் சொல்கிறேன். இது மேலை நாடுகளில் இப்போது ரொம்ப ஃப்ளரிஷாக வந்துட்டுருக்கிற ஒரு மெடிக்கல் அப்ரோச். இது இது தனி மருத்துவ முறை கிடையாது, it's an approach. இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. இது குறிப்பாக அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் வந்துட்டு இந்த integrated medicine மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டுருக்குது. அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அது கட்டாயம் நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னா உலக மக்கள் தொகையில் இரண்டாம் இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். அவ்வளோ மக்கள் தொகை நம்ம தான் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட நியரிங் ஒன் ஃபார்ட்டி நூற்றி நாற்பது கோடி நம்ம தொட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது நம்மளுடைய மருத்துவ முறைகளும் அதற்கேற்ப கொஞ்சம் மாற வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, இப்போ இன்டகிரேட்டட் மெடிசன்னால் நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற எல்லா நோய்களுக்குமே இந்த integrated medicine மூலமாக நீங்கள் அணுகலாம். இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, integrated medicine மூலமாக உங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ரெண்டாவது, மருந்துகள் எடுத்துக்கொள்வதனாலே ஒரு பக்க விளைவு இன்னைக்கு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு சக்கரை வியாதிக்கு மெடிசன் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு கிட்னி பேஷண்ட்டாக மாறிடுறாரு, சிறுநீரகம் பாதிச்சிருது. அல்லது ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்டாருன்னா அல்சர் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத மருந்துகள்னால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். மூணாவது என்ன அப்படின்னா, நமக்கு சில ப விஷயங்கள் வந்துட்டு சில மருத்துவ முறைகளில் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் ஒரே மருத்துவ முறையை நம்ம பின்பற்றுறதுனால அதில் கிடைக்கக்கூடிய சிறப்புகளை நம்ம அனுபவிக்காமையே போயிடும். ஸோ இது போன்ற நல்ல காரணங்கள் இந்த இன்டகிரேட்டட் மெடிசனை நாம் பின்பற்றுவதற்கு மிகச்சிறந்த காரணங்கள் நமக்கு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த அனாலிசிஸின் படி, அந்த ஆய்வுகளின்படி நம்ம கடந்த ஐந்து வருடங்களாக இந்த integrated medicine பற்றி நம்ம நிறைய ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதனுடைய கன்க்ளூஷனில் நான் சொல்கிறது, integrated medicine very very effective for all the chronic diseases. நாள்பட்ட நோய்கள்னு இருக்குது பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நோய் ஒரு மாதம் இருக்கலாம், ரெண்டு மாதம் இருக்கலாம், மூணு மாதம் இருக்கலாம், ஆறு மாதம் இருந்துகிட்டே இருக்குது, வருஷக்கணக்காக ஒரு நோய் இருக்குன்னா அதை தான் நம்ம நாள்பட்ட நோயின்னு சொல்கிறோம். இது போன்ற நாள்பட்ட நோய்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த மருத்துவ சிகிச்சை மிகப்பெரிய பலன் அளிக்கும். ஸோ அதனால் இந்த பார்ட்டில் நான் அது என்னன்றதை சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு நோய்க்குமான ஒருங்கிணைந்த மருத்துவ அப்ரோச் எப்படி நம்ம பண்ணணும், இந்த ஒருங்கிணைந்த இன்டகிரேட்டட் மெடிசனை ஒரு ஒரு நோய்க்கும் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு பேசுகிறேன்.
சரி, ஒருங்கிணைந்த மருத்துவம்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைய நடைமுறையில் நம்ம என்ன பண்ணுறோம்? முப்பத்தஞ்சு வயசு அவருக்கு சர்க்கரை போய் செக் பண்ணுறாரு, ஒன் சிக்ஸ்டி இருக்குது, நூற்றி அறுபது மில்லிகிராம் இருக்குது. டாக்டர் என்ன சொல்கிறாரு, இப்போ உங்களுக்கு சர்க்கரை வியாதி வர ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் வந்து மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போது மெட்ஃபார்மினோ அல்லது வந்துட்டு ஏதாவது ஒரு சர்க்கரை வியாதி மருந்துகளை எழுதி கொடுக்குறாங்க. அப்புறம் அவர் இன்னும் டூ இயர்ஸ் ஆகுது, இன்னும் அவருடைய சர்க்கரை அளவு அதிகமாகுது. அப்புறம் இன்னும் அந்த மாத்திரை காலையில் ஒன்று போட்டதை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று போடுறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னும் சர்க்கரை அளவு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு அதே ஒரு மாத்திரையாக இருந்ததை ரெண்டு மெடிசன் சேர்ந்த ஒரு மாத்திரையை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ லைக்வைஸ் உங்களுடைய dose and the number of medicines will be keep on increasing. தொடர்ந்து மருந்துகளின் எண்ணிக்கையும் மருந்துகளினுடைய டோஸ் அளவும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்ம அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ முப்பத்தஞ்சு வயசில் ஆரம்பித்தவர் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வேளைக்கு ஒரு ஆறு முதல் எட்டு மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டியிருக்கும், வெறும் சர்க்கரை வியாதிக்காக மட்டுமே. ஏன் அப்படின்னா சர்க்கரை வியாதிக்கு ஒரு மூணு மாத்திரை ஆகிடும். அப்புறம் இவ்வளோ நாளாக உட்கொண்ட மாத்திரைகள்னால் வரக்கூடிய பக்க விளைவுகள்லாம் வந்திருக்கும். சிறுநீரக செயல்பாடு குறைஞ்சிருக்கும், யூரியா கிரியாட்டினான் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு அதுக்கு ஒரு டேப்லெட்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அண்டு வந்துட்டு அல்சர் ஃபார்ம் ஆகிருக்கு, அதுக்கு ஒரு மெடிசன் சாப்பிட வேண்டியிருக்கலாம். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, you will become a patient of all the experts. கிட்டத்தட்ட அந்த மருத்துவமனையில் இருக்கிற எல்லா எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் இருப்பாங்க, எல்லா ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ்க்கும் நீங்கள் கிளைண்ட் ஆயிருவீங்க. இதுதான் இன்னைக்கு அப்பட்டமாக வெளிப்படையாக மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் நடக்குது. சரி, இப்படி நடக்குதே, இது என்ன இன்ஜஸ்டிஸா, இது இது தப்பா குற்றமா அப்படின்னா, அலோபதிக் பார்வையில் அல்லது இன்னைக்கு உள்ள அந்த மாடர்ன் மெடிசன் இருக்கு இல்லையா, அந்த நவீன மருத்துவத்தினுடைய பார்வையில் இது தவறு கிடையாது. பட் நானும் நவீன மருத்துவத்தின் பேக்ரவுண்ட்லேருந்து நான் பேசினேன் அப்படின்னா இது தவறு இல்லை. Because option drug of choice தான் இங்கே முக்கியம். இந்த பிரச்சனைக்கு இதுக்கு இந்த ட்ரக்கு, நீங்கள் நாளைக்கு வேற ஒரு பிரச்சனையோட வந்தீங்கன்னா நாளைக்கு நான் வேற ஒரு ட்ரக் தான் கொடுப்பேன். அல்லது நூறு பாயிண்ட் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனைக்கு ஐம்பது மில்லிகிராம்னா இரநூறு பாயிண்ட்டோட நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னா நான் நூறு மில்லிகிராம் தான் மாற்றுவேன் அப்படின்ற கான்செப்ட் வந்து மாடர்ன் மெடிசனில் இருக்கிறதுனால அதில் எந்த குற்றமும் அவர்களால் தவறாக இதை பார்க்க முடியாது. பட் காமனாக மெடிசன் ஃபீல்டுலேருந்து வெளியில் வந்து நான் உட்காந்து ரிசர்ச் பண்ணும்போது அப்போ அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சது, இதுக்கு மாற்று ஏற்பாடு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நான் மட்டும் கிடையாது, பல நாடுகளில் இதை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சிந்திக்க ஆரம்பித்து பல வருஷம் ஆகுது, இப்போ பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் integrated medicine அல்லது ஒருங்கிணைந்த மருத்துவம்.
சரி, இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை எப்படி செயல்படுத்துவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், நோயை பற்றி அறிந்து கொள்ளுதல். இந்த இன்டகிரேட்டட் மெடிசனில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது நோயிங் அபவுட் டிசீஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பங்கு வகிக்கும். எவ்வளோ காமன் மேனாக வேணால் நீங்கள் இருங்க, படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், மருத்துவத்துறை சார்ந்தவராக நீங்கள் இருக்கலாம், அல்லது மருத்துவத்துறை சாராதவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னா அந்த நோயை பற்றிலும் முழுமையாக ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ ஒருங்கிணைந்த மருத்துவத்தை பின்பற்றுகிறவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நோயாளிகளுக்கு அந்த நோயை பற்றி முழுமையாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ இது நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் நோய்க்கான ரெமெடியாக, உங்கள் நோய்க்கான சிகிச்சையாக நீங்கள் முடிந்த வரைக்கும் நேச்சுரல் தெரப்பியை முதல்ல ஃபாலோ பண்ணணும். என்ன நே natural treatments, anything that may be Siddha, that may be Ayurveda, அல்லது வேறு நாடாக நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நம்ம சைனா அப்படின்னா அங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் மெடிசன் ஒன்று இருக்கும் இல்லையா, அது. ஸோ அந்த இப்போ நம்ம நாட்டோட traditional medicine Ayurveda and Siddha. So அப்போ அந்த குறிப்பிட்ட நாடுகளினுடைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப மருந்துகள் அப்போது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வந்துட்டு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து ஒவ்வொரு நாடுகள்லையுமே பின்பற்றப்பட்டு வருகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நோயிலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது இது உங்களுடைய நோய்க்கான சிகிச்சையாக முதல்ல வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை முயற்சி பண்ணணும். இந்த நோயை பற்றி தெரிந்து கொள்வதிலும் அதனால் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வினால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, உங்கள் உணவை மாற்றிருக்கலாம், அல்லது உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிருக்கலாம், அல்லது ஸ்மோக் பண்ணுவார்னா ஸ்மோக்கிங் குறைச்சிருக்கலாம், ட்ரிங்க்ஸ் பண்ணுவார்னா ட்ரிங்க்ஸை குறைச்சிருக்கலாம், உணவு தப்பாக போயிருக்குன்னா உணவு சரி பண்ணியிருக்கலாம். So this is called a modification of your life style according to the disease. உங்கள் நோய்க்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை முறையில் மாற்றிக்கொள்ள வேண்டிய சில மாற்றங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிருது இல்லையா. செகண்டு ட்ரெடிஷ்னல் மெடிசன் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுறது. இது ரெண்டும் செய்யும் பொழுதே பெரும்பாலான நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். பெரும்பாலான இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் நிரம்பி இருக்கக்கூடிய நோயாளிகளை நான் செக்ரிகேட் பண்ணேன்னா ஒரு ரெண்டு கேட்டகரியாக செக்ரிகேட் பண்ணிடலாம். ஒன்று இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ், கிருமினால் வரக்கூடிய நோய். இன்னொன்று கிருமி அல்லாமல் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னால், நம்மளுடைய வாழ்க்கை முறையினால் வந்த நோய் மற்றும் குறைபாடுகள் அப்படின்னு பிரிச்சிடலாம். ஸோ இந்த நம்மளுடைய மருத்துவ உலகம் வந்து நிரம்பி வழிவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த கிருமி அல்லாத நோய்கள், நான் infectious diseases. நான் infectious disease தான் இன்றைக்கி மருத்துவமனைகளையும் மருத்துவ உலகத்தையும் நிரம்பி வழியை செய்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதுக்கு இந்த integrated medicine ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சிச்சு. மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, going for a modern medicine that may be any Speciality depends upon your disease. உங்கள் நோய்களுக்கு ஏற்ப நீங்கள் ஒரு ஸ்பெஷாலிட்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அல்லது உங்களுடைய ஃபேமிலி ப்ராக்டிஷனர், ஃபேமிலி ஃபிசிஷியன் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். இதை மூணும் சரியாக செய்ய வேண்டியது. ஃபஸ்ட் நோ நோய் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது ட்ரெடிஷ்னல் மெடிசன், இந்திய முறை மருத்துவம், இந்தியாவில் இருக்கிறதுனா இந்திய முறை மருத்துவத்துக்கு செயல்படுத்தணும். மூணாவது இந்த ரெண்டுக்கும் மேக்ஸிமம் கட்டுப்பட்டுரும். ஸோ மேக்ஸிமம் கட்டுப்பட்டு நல்லபடியாக இருக்கிறவங்கள பற்றி பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு அங்கே அது அதோட அவங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதிர்ச்சி இதில் திருப்திகரமான ரிசல்ட் கிடைக்காத ஒரு கொஞ்சம் கேட்டகரி தான் நம்ம வெளியில் ஃபில்டர் பண்ணுவோம். இந்த ரெண்டு ஸ்டெப்லேயும் பயன் கிடைக்கலன்னு ஒரு குரூப் இருப்பாங்க பாருங்கள். ஃபில்டர் பண்ணும்போது அவங்க தேவைப்படும் பொழுது they can go for modern medicine. Again சக்கரை வியாதினே வச்சுக்கோங்களேன், குறையிலன்னா எதிர்பார்த்த அளவுக்கு குறையிலன்னா தான் அந்த ரெண்டு ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணி குறையிலன்னா மாடர்ன் மெடிசனுக்கு அவர் போகலாம். இன்டகிரேட்டட் மெடிசன்னா என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ரெண்டு ஸ்டெப்பும் விட்டுறக்கூடாது. மா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அண்டு வந்துட்டு உங்களுடைய ட்ரெடிஷ்னல் மெடிசனை கன்சியூம் பண்ணுறது, உட்கொள்வதை நிறுத்திடக்கூடாது. நிறுத்திடாமல் தான் நீங்கள் மாடர்ன் மெடிசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் integrated medicine, ஒருங்கிணைந்த மருத்துவ முறை. ரொம்ப ரொம்ப அவசியம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் கிட்டத்தட்ட நம்ம கண்ட்ரியில் நம்ம தான் இதை நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷன் என்னென்னா எய்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம பண்ணுறோம். என்ன அப்படின்னா All India Integrated Medical Mission. இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை எல்லா நபர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இந்த மிஷனை நம்ம உருவாக்கி செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் உங்களுக்கு ஒரு ஒரு தகவல், ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒற்றை மருத்துவ முறையை பின்பற்றுவது தான் சிறப்பு என்று நம்பிவிட வேண்டாம். அதனால் நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதைவிட அதிகமான தீமைகளும் பக்க விளைவுகளும் அதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இன்னொன்று, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் எந்த நபராக இருந்தாலும் இது வரைக்கும் என்ன எனக்கு நோ எந்த நோய் இல்லைங்க, I am very ஹெல்த்தின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சின்ன சின்ன நோய்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ரெண்டாவது ஒரு சளி தலைவலி காய்ச்சல்னா கூட நீங்கள் ஒரு இந்தியன் மெடிசனை ஃபாலோ பண்ணுறது, நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டை கையாள்வது மிக மிக முக்கியம். ஸோ ஆகவே integrated medicine பற்றி ஒரு ஒரு வீடியோவிலையும் நம்ம ஒரு ஒரு நோய்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்துட்டு ஒருங்கிணைந்த மருத்துவத்தை அல்சருக்கு எப்படி பின்பற்றுவது அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much for வாட்சிங்.